வாழ்க வளமுடன். இன்னைக்கு வாஸ்துனுடைய பொது விதிகளை பார்க்கலாம் இந்த எபிசோட்டில். எப்பொழுதுமே கிழமேல் நீளம் அதிகமுள்ள மனைகள் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். என்ன காரணம்னா, சூரிய ஒளி அந்த மனையில் ரொம்ப குறைவாக தான் விழுகும். அதனால் வீட்டில் உஷ்ணங்கள் குறைவாகும். உஷ்ணங்கள் குறைவாச்சுன்னா ஆரோக்கியங்கள் கொஞ்சம் கிடைக்கும். அதனால் கிழக்கு பார்த்த மனையும் மேற்கு பார்த்த மனையும் சால சிறந்தது. தெற்கு பார்த்த மனையும் வடக்கு பார்த்த மனையும் அதே அளவுக்கு இருக்குது. ஆனால் தெற்கு பார்த்த மனை பெண்களுக்கு உகந்ததாக இருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுக்கும். பெரிய பெரிய கோடீஸ்வரர் பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்த வீடாக இருக்கும். அதனால் தெற்கு பார்த்த மனை ஆகான்னு சொல்ல முடியாது. தெற்கு பார்த்த மனை நல்ல ஒரு மனை. நீங்கள் திருச்செந்தூர் கோயிலில் தெற்கு பார்த்தா நான் இருக்குது, கூட்டம் எப்படி இருக்குது, புகழ் எப்படி இருக்குது, தெய்வத்தினுடைய சாநித்தியம் எப்படி இருக்குது, நல்லா பாருங்கள். அது மாதிரி தெற்கு பார்த்த மனை வடக்கு பார்த்த மனையும் ரெண்டாவது மனை. ரெண்டாவது வடக்கையும் கிழக்கையும் ரோடு போகக்கூடிய மனை நல்ல சிறப்பான மனை. தெற்கு பார்த்தும் தெற்கையும் மேற்கையும் ரோடு போகிறது ரெண்டாவது மனை. தெற்கையும் மேற்கையும் ரோடு போகிறது ரெண்டாவது மனை. தெற்கையும் கிழக்கையும் ரோடு செல்வது மூன்றாவது மனை. தெற்கையும் கிழக்கையும் ரோடு செல்வது மூன்றாவது மனை. வடக்கும் மேற்கும் ரோடு செல்வது நாலாவது மனை. இந்த மனையில் சின்ன வாஸ்தோசம் இருந்தால் கூட பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணும். ஏன்னா அக்னி பார்த்த மனை இது. மனையினுடைய செல்வாக்கு. அதாவது நம்ம வீட்டு முன்னால் எந்த ரோடு போனாலும் நேர் திசைக்கு போவது சால சிறந்தது. ஈசானியம் நைருதி திசையில் போவது பரவாயில்லை.
வாயு அக்னி போவது அவ்வளோ சிறப்பில்லை. அதே போல் நேர் கிழமையில் போகிற ரோடும் மிகச் சிறப்பானது. சிறிது ஈசானியம் வளர்த்து கொண்டு வடகிழக்கும் தென்மேற்காம் போவது பரவாயில்லை. ஆனால் வடமேற்கும் தென்கிழக்காகவும் போகக்கூடிய மனையினுடைய அமைப்பு இருக்க வீடுகள் அவ்வளோ சிறப்பில்லை. இது ஊர் வாஸ்துக்கு சேரும். ஊர்லேயே தென்மேற்கு மூலையில் ரோடு குத்து வந்து திரும்பி போச்சுன்னா அந்த ஊர்லேயே வந்து ஆண்களுடைய மேற்கு குத்து இருந்ததுன்னா ஆண்களுடைய நலன்கள் பாதிக்கப்படும், தெற்கு குத்து இருந்தால் பெண்களுடைய நலன்கள் பாதிக்கப்படும் ஊருக்கே. அதனால வந்து இதையெல்லாம் ஊருக்கு அந்த மாதிரி குத்துருக்கான்னு அதையும் பார்க்கணும். ஒரு ஊரில் வந்து வாயு மூலையிலையும் ரோடு உள்ள போது வளைஞ்சு வளைஞ்சு அக்னி மூலையில் வெளியேறும். அந்த ஊர் பார்த்தீங்கன்னா முன்னேறது கஷ்டம். ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். சரியான செல்வாக்கு இருக்காது. அப்படியே செல்வாக்கு வந்தாலும் ஒரு ஜென்ரேஷனில் மறைஞ்சு போயிடும். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஊர் வாஸ்தையும் பார்க்க வேண்டும். ஊருக்கு வடகிழக்கில் மலை இருந்தாலும் அந்த ஊர் பாதிக்கப்படும், சரியான சிறப்புகள் வராது. ஊருக்கு தென்மேற்கில் குளம் இருந்தாலும் அந்த ஊரில் வந்து அவ்வளோ சிறப்பு வராது. ரெண்டாவது, கிழக்கு பார்த்த தலைவாசல் உள்ள வீட்டுக்கும் வடக்கு வாசல் வீட்டுக்கும் நேர் சாலாவளி கதவு தேவையில்லை. ஆனால் தெற்கு பார்த்த வீட்டுக்கும் நேர் வடக்கு கண்டிப்பாக கதவுகள் வேண்டும். மேற்கு பார்த்த வீட்டுக்கு நேர் கிழக்க கண்டிப்பாக கதவு வேணும். அடுத்து தெற்கை விட வடக்கில் காலி இடம் அதிகமாக இருக்கணும், மேற்கை விட கிழக்க காலி இடம் அதிகமாக இருக்கணும். அந்த காலி இடம் ஈசானியம் வளர்ந்த மாதிரி தான் இருக்கணும். தெம்பர காலி இடம் வந்து வீட்டுக்கு பேரலாக தான் இருக்கணும், வீட்டுக்கு இணையாக வர வேண்டும் ரயில் ரோடு மாதிரி. மேற்க இருக்கிற காம்பவுண்டும் ரயில் ரோடு மாதிரி இணையாக தான் வரணும். வடக்கும் கிழக்கே இருக்கிற மதில் வந்து ஈசானியம் வளர்ந்த மாதிரி இருக்கணும். அப்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலன் கிடைக்கும். தெற்கு வாசல் வீட்டுக்கு மழை நீரெல்லாம் அக்னி மூலையில் தான் வெளியேறணும். மேற்கு வாசல் வீட்டுக்கு வாயு மூலையில் தான் தண்ணி வெளியேறணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிலத்தடி தொட்டி வடகிழக்கில் தான் இருக்கணும், வேறு எந்த திசையில் இருக்கக்கூடாது. அதாவது எனக்கு தெரிஞ்சதில் கோயம்புத்தூரில் நல்ல ஃபேமஸான இடம் அக்னி மூலையில் செப்டி டேங்க் இருந்ததுன்னா ஈசானிய மூலையில் தண்ணி தொட்டி இருக்கும். அல்லது ஈசானிய மூலையில் செப்டி டேங்க் இருந்ததுன்னா நைருத்திய மூலையில் தண்ணி தொட்டி இருக்கும். இல்லைன்னா வாயு மூலையில் தண்ணி தொட்டி இருந்தால் அக்னி மூலையில் செப்டி டேங்க் இருக்கும். அக்னி மூலையில் தண்ணி தொட்டி இருந்தால் வாயு மூலையில் செப்டி டேங்க் இருக்கும். இந்த மாதிரி தான் நூற்றுக்கணக்கான வீடை கட்டியவருக்கு கேன்சர் வந்து இறந்தார். இன்றைக்கி அவங்க பாதிப்பு அந்த இடத்துல பாதிப்பு தான் இருக்குது. அதையெல்லாம் மாற்றி சில பேர் மாற்றி அமைச்சிட்டு வர்றாங்க. மாற்றி அமைச்சதெல்லாம் பரவாயில்ல. செப்டி டேங்க் என்றைக்குமே வடக்கு வாயுலையும் கிழக்கு அக்னியில தான் இருக்கணும், வேறு எங்கே இருக்கக்கூடாது. வடக்கு வாயு, கிழக்கு அக்னி. அடுத்து வந்து வீடு எப்பொழுதுமே கிழக்கு தாழ்ந்து மேற்கு உயர்ந்திருக்கணும், அல்லது வடக்கு தாழ்ந்து தெற்கு உயர்ந்திருக்கணும். இன்றைக்கி வந்து ஆர்கிடெக்ட் வந்து இல்லைங்க அப்படித்தான் இருக்குங்க, எலிவேஷனுங்க அப்படிம்பாங்க. உங்களுக்கு அழகான வீடு வேண்டுமா, அம்சமுள்ள வீடு வேண்டுமா? கேள்வி, என்னுடைய கேள்வி அதுதான். அம்சமுள்ள வீடு வேணும்னா இயற்கைக்கு ஒப்ப கட்டுங்க. அழகான வீடு வேணும்னா நீங்கள் எப்படி வேணாலும் கட்டிக்கங்க. பாதிக்கப்படுறது நீங்கள் தான். ஏன்னா கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வீடு கட்டி அந்த வீட்டுக்கு போன பின்னாடி உங்கள் தொழிலெல்லாம் நசிச்சு போகுதுன்னு காரணம் வீடு தான். அந்த வீட்டை வந்து கரெக்டாக பண்ணிக்கணும். ரெண்டாவது, வீடு கட்டும் பொழுது நம்மளுடைய என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அல்லது என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அது வந்து வளர்ச்சி அடைய வேண்டும். வீட்டில் நிம்மதி வேண்டும். நான் போய் அமைச்சு கொடுக்குற வீடு எல்லாமே வந்து ஆணோ பெண்ணோ அந்த சைட்டுக்கு வந்தாங்கன்னா வீட்டுக்கு போகிறதே அவங்களுக்கு வந்து வீட்டு மேலே ஞாபகமே வராது. மத்தியானம் சாப்பாடு எடுத்து வந்து இங்கேயே சாப்பிட்டு சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு மாலையில் தான் வீட்டுக்கு போவாங்க. ஏன்னா வீட்டுக்கு போனால் அவள் நிம்மதி இல்லை, இங்கே வந்தால் நிம்மதியாக இருக்குதுங்க, சந்தோஷமாக இருக்குதும்பாங்க. என்ன காரணம்னா அந்த இடத்துல வந்து தெய்வ கடாட்சம் இருக்குது. அந்த வீட்டில் தெய்வீகம் குடியிருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அந்த உணர்வுகள் வருது, உணர்வுகள் வருது. நான் இது மாற்று மதமுங்க, எனக்கு vaasthu பற்றி கவலை இல்லை, vaasthu பற்றி தேவையும் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க சொல்லலாம். மாற்று மதத்தினர் ஒருத்தர் வீடு கட்டுறாரு, தென்மேற்கில் மேற்கு பார்த்து வழி வச்சு. நான் அதுக்கு ஆப்போசிட்டில் அவர் வீட்டுக்கு வந்து vaasthu பார்க்க போயிருக்கேன். இந்த வீடு எப்படிங்க லாஸ் ஆக போகுதே அப்படின்னு சொன்னேன். என்னங்க நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, அவர் பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவர் வந்து கேஷுக்கு தான் எல்லா விற்பார், எல்லா பொருளையும் கேஷுக்கு தான் விற்பார், கடனுக்கு தான் விற்பார். ரெண்டு காசு அதிகமாக வர்ற மாதிரி தான் பண்ணுவார். ஆனால் எல்லா பொருளையும் பர்ச்சேஸ் பண்ணுறது பூராமே கேஷுக்கு, குறைச்சது விலைக்கு தான் வாங்குவார். அவர் இது வரைக்கும் கடன் வாங்கினதே கிடையாது, பொருள்களை கடன் வாங்கினதே கிடையாது. ஒரு மரமே ஒரு லோடு வாங்கணும்னு வச்சுக்க, அடுத்தவங்க வந்து 10,000 ரூபாய்க்கு பேசினா ஒரு 9,000 ரூபாய்க்கு வாங்குவார். ஏன்னா அந்த 1000 ரூபா வந்து அவங்க கடன் ஒரு மாத கடனுக்கு கூட்டுவாங்க. 9,000 ரூபா உடனடி காசு வாங்கிட்டு போயிடலாம், அந்த 9,000 ரூபாய்க்கு வாங்குவார். அப்படி நடத்திட்டு இருக்கிறாருங்க, அவர் லாஸ் ஆவான்னு எந்த வகையில் சொல்கிறீங்க சார் அப்படின்பாங்க. ஆனால் கடைசியில் ஒரு 2-3 வருஷம் கழித்து பார்க்கையில் அவர் அந்த வீட்டிலே குடியில்லையா, எல்லா தொழிலையும் முடக்கிட்டு வெளியில் போயிட்டாராம். அது மாதிரி தென்மேற்கில் உட்கார்ந்து கொண்டு மேற்கு பார்த்த கதவை வச்சுக்கூடாது. தென்மேற்கில் குழியும் இருக்கக்கூடாது. குழி இருக்கிறது பூரா வடவாயுலேருந்து கிழக்கோட்டு வரைக்கும், கிழக்கு அக்னியிலிருந்து வடகோட்டு வரைக்கும் நீங்கள் எங்கே வேணாலும் குழி தோண்டிக்கலாம், எங்கே வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் செப்டி டேங்க் ரெண்டே இடத்துல வரணும். செப்டி டேங்க் ரெண்டே இடத்துல வரணும். ரெண்டாவது, இந்த மூளை மட்டத்தை நேரு தொட்டி கட்டக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு கோடை போட்டு விட்டு தென்மேற்கு மூலைக்கு வடகிழக்கு மூலைக்கு ஒரு கோட்டை போட்டு விட்டு இந்த கோட்டுக்குள்ளே எதுவும் வரக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படியெல்லாம் எந்த சாஸ்திரமும் இல்லை, எந்த சாஸ்திரமுமே இல்லை, விஞ்ஞானமும் இல்லை. அதாவது இந்த பூமி 23 டிகிரி சரிவாக இருக்குது. அந்த சரிவுக்கு வந்து எதனால சரிவாக இருக்குன்னு சொன்னால் அதுதான் மோட்சலோகம் போகக்கூடிய அம்சம். வடகிழக்கு சரிவாக இருக்குது, அதுதான் ஈசானிய மூலை என்று நம் முன்னோர்கள் வைத்திருக்காங்க. ஈசானியம் என்றால் ஈசன் வாசம் செய்யக்கூடிய இடம், அங்கே தான் சொர்க்கலோகம் இருக்குது. அதனால் 23 டிகிரி பூமியை சரிஞ்சிருக்குது. அந்த சரிவுக்கு தக்கபடி நான் வந்து அமைச்சுக்கோணும். தண்ணி தொட்டி ஏன் வீட்டில் கட்டுற அப்படின்னு சொன்னால், மின்சார கரண்ட் கொடுக்கையிலே நீங்கள் எர்த்து பாயிண்ட் போட்டால் தான் கொடுப்பாங்க. வீட்டில் ஏதோ ஒரு எர்த்து பாயிண்ட்டு பைப் அடித்து கறி உமி போட்டு அதுக்கு தண்ணி ஊற்றி இருக்கணும், வரலாமல் இருக்கணும். அப்போ தான் உங்கள் வீட்டில் வந்து எர்த்தடிக்காது. அப்படியே ஏதாச்சும் அடித்தா கூட எந்த பாதிப்பு வராதுன்னு சொல்லுவாங்க. அந்த எர்த்து பாயிண்ட்டு தான் தண்ணி தொட்டி, கிணறு, போர்வெல் எல்லாம். அது வடகிழக்கு ஈசானியத்தில் அந்த மேக்னெட் பவர் வெளியேறக்கூடிய இடத்துல இருந்ததுன்னா அந்த வீடு சுவிச்சமாக இருக்கும், நல்லா இருக்கும். செப்டி டேங்க் ஏன் அங்கே வைக்கக்கூடாது அப்படின்னா, செப்டி டேங்கில் வந்து ஹீட்டு ப்ரொடியூஸ் ஆகுது, எரிவாயு அங்கே உற்பத்தி ஆகுது. அதனால் வந்து அந்த இடத்துல ஹீட்டு வர்றதுனால வடகிழக்கு எப்பவுமே குளிர்ச்சியாக இருக்கணும். நீங்கள் வெய்ய காலத்தில் கரண்ட் போகிறதுக்கும் குளிர் காலத்தில் கரண்ட் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் கேட்டு பாருங்கள்.
கரண்ட் போகையில் சூடாகும். சூடாக ஆக விறுவிறுப்பில் அந்த சூட்டை குறைச்சதுன்னா கரண்ட் பாஸ் ஆகிறது கஷ்டம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து எப்பொழுதுமே மூத்த உறுப்பினர் கணவனும் மனைவியும் தென்மேற்கில் தான் படுக்கணும். தன்னுடைய குழந்தைகளை வாயு மூலையில் படுக்க வைக்கலாம், வடவரம் படுக்க வைக்கலாம், அல்லது கிழவரம் படுக்க வைக்கலாம். அக்னியில் கொண்டு போய் படுக்க வைக்கக்கூடாது. தெற்குவாச வீட்டுக்கு வாயு மூலையில் தான் சமையலறை இருக்கணும். கிழக்கு வாச வீடு வடக்கு வாச வீட்டுக்கெல்லாம் அக்னி மூலையில் கதவு இருக்கலாம். தென்மேற்கில் சமையலறை வைக்கலாம். அது சரியானபடி அமையலைன்னா நமக்கு தோசை கொடுத்துரும். அதனால் தென்மேற்கை தவிர்ப்பது நல்லது. பூஜை அறை வந்து நமக்கு வடகிழக்கில் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். வடகிழக்கு அறையே நம்ம வந்து பூஜை அறை வைக்கணுங்கிறது இல்லை. பூஜை அறையில் வந்து பூஜை அறையை கட்டினவங்க எல்லாமே நல்லா இருக்காங்களான்னு நிச்சயமாக இல்லை. அப்புறம் சார் பூஜை அறையை வைக்கிறீங்க, பூஜை அறை நீங்கள் விரும்புகிறீங்க, அதனால நான் கொடுக்குறோம். அந்த காலத்தில் வந்து அதாவது ஆசாரம் என்று சொல்லுவாங்க. இன்னைக்கு ஆள்னு சொல்கிறோம், அது ஆசாரம்னு சொல்லுவாங்க. ஆசாரத்தில் படமெல்லாம் மாட்டியிருக்கு. வந்தவங்கெல்லாம் அந்த படத்தை பார்த்து முருகா, கந்தா, வேலா, சிவசிவா, அம்மனே, தாயே, பராசக்தின்னு கும்பிட்டு உட்காருவாங்க. இன்னைக்கு கொண்டு போய் நம்ம பூஜை ரூமெல்லாம் ஒழிச்சு வச்சுட்டோம். அப்போ எதை நினச்சிட்டு வர்றாங்க, எதை பற்றி நினைக்கிறாங்க அவங்க? இதை நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். பூஜை ரூம் கொண்டு போய் தனியாக வைக்கிறதுல என்ன இருக்குன்னு பாருங்கள். பூஜை ரூமே வேண்டியதில்லை. ஆளில் ரெண்டு படத்தை மாட்டி நீ சாமி கும்பிட்டாலே தெய்வங்கள் கண்டிப்பாக வந்துடும். அதாவது மனம் அது செம்மையானால் மந்திரமும் ஜெபிக்க வேண்டாம். மன செம்மையாகணும். வீட்டில் இருக்கவங்க வந்து தியானங்கள் பண்ணணும். தியானம் பண்ண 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 உங்களுக்கு வந்து அந்த வெளிச்சங்கள் நல்லா கிடைச்சிட்டே இருக்கும். அந்த பவர் கூடிட்டே இருக்கும். எத்தனை கோயில்களுக்கு போய் வந்தாலும் கோயிலுக்கு போனால் நல்லா சாமி கும்பிட்றேங்க, திருப்தியாக சாமி கும்பிட்டேன், எனக்கு மனநிறைவாக இருந்ததுங்க. வீட்டுக்கு வந்தோன்னா பழைய குருடி கதவை திறன்னா மன எழுச்சி ஆகிடுது. அப்போ அந்த வீடு சரியில்லை என்ற அர்த்தம். ஒன்றா வீட்டை மாற்றுங்க, இல்லைன்னா எங்களை போல் இருக்கவங்களை கூட்டிகிட்டு போய் காட்டி என்ன தோஷம் இருக்குது, அந்த தோஷத்துக்கு என்ன நிவாரணம் கேட்டுக்குங்க, கேட்டு சரி பண்ணுங்க. இது நீங்களாக கண்டுபிடிக்க வேண்டிய vaasthu. வெளியில் போனால் நல்லா இருக்கிறேன், உள்ளுக்குள்ளே வந்தால் டென்ஷன் ஆயிடுறேன் அப்படின்னு சொன்னால் அங்கே சரியில்லை என்று அர்த்தம். ஏன்னா சுடுகாட்டுக்கு போனால் அழுகத்தான் முடியும் மொழியை சிரிக்க முடியாது. அதே போல் கோயிலுக்கு போனால் சிரிக்கத்தான் முடியும், யாரும் அழுகு பண்ண மாட்டாங்க. அப்படி நீங்கள் அழுதீங்கன்னா வெளியே கொண்டுருவாங்க. சாமி நினச்சி ஆனந்த கண்ணீர் வடிக்கிறது வேற, அதுவும் கண்ணீர் தான். ஆனால் அழுத கண்ணீர் அதுவும் கண்ணீர் தான்.
இது கதறி அழுவது, அது மௌனத்தில் ஆனந்த கண்ணீர் வடிப்பது. இறைவனோடு ஒன்றிக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் நீங்கள் தியானம் பண்ண பண்ண உங்களுக்கு ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதை நீங்கள் பார்க்கலாம். அப்போ வீடு அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். வடக்கு முகமாக உட்காந்து தியானம் பண்ணுங்க, கிழக்கு முகமாக உட்காந்து படிங்க, வடக்கு முகமாக மருந்து சாப்பிடுங்க, வடக்கு முகமாக உட்காந்து மருந்து சாப்பிடுங்க, கிழக்கு முகம் தெற்கு முகம் மேற்கு முகம் உட்காந்து சாப்பாடு சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைகளை வாழ்த்திட்டே இருங்க, உங்கள் கணவனையும் அல்லது மனைவியையும் வாழ்த்திட்டே இருங்க. எப்பொழுதும் உங்கள் எண்ணத்தில் வந்து பாசிட்டிவாக இருக்கணும், எண்ணங்கள் பூரா பாசிட்டிவாக வரணும். அப்படி பாசிட்டிவாக வரலன்னா வாஸ்து சரியில்லை என்று அர்த்தம். நெகட்டிவ் திங்கிங் வந்ததுன்னா வீடு சரியில்லை என்று அர்த்தம், அல்லது பூர்வீகம் சரியில்லை என்று அர்த்தம். நீங்கள் உடனடியாக நாட வேண்டியது எங்களை போல இருக்கிறவங்களுக்கு தான் நாடணும். நான் என்ன கண்டிப்பாக உங்களுக்கு நிவாரணம் எங்களால் தர முடியும். பிரச்சனை ஏன் வருதுன்னா முன்ஜென்மையினால், முன் வினையினால், முன்னோரோட வினையினால் நமக்கு வந்து டென்ஷன் வருது, நஷ்டமாகுது, கஷ்டங்கள் வருது, குழந்தையினால் பாதிப்பு வருது, கணவனால் பாதிப்பு வருது. எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனைவினால் பாதிப்பு வருது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்ஜென்ம வினைகள், முன்னோருடைய வினைகள்னால் வரக்கூடியது. அது எப்படி சார் சரி பண்ணுறது? கண்டிப்பாக சரி பண்ணணும். அதுதானங்க வேதம். நம்ம முன்னோர்கள் வேதத்தை எதுக்கு ஏற்படுத்தி வச்சுருக்காங்க? அந்த வேதத்தை யாராச்சும் எழுதுன்னு தெரியுமா? இன்னார் தான் வேதத்தை எழுதுனான்னு சொல்லுவாங்களா? சொல்கிறாங்களா? கிடையாது. இறைவனால் படைக்கப்பட்டது, இறைவனால் படைக்கப்பட்டது. அந்த வேதங்களிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெறலாம். அந்த வேதங்களிலிருந்து நீங்கள் நிவாரணம் பெறலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கிறது எதனாலேன்னு முதல் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அதுக்குள்ள பரிகாரங்கள் வந்து வேதத்தில் இருக்க நாம் செஞ்சிடலாம். வாஸ்துபடி குறை இருக்கிறதுனால் என்று சொன்னால் வாஸ்து சரி பண்ண வேண்டும். பூர்வீகத்தின்படி நமக்கு தோஷம் இருக்கு என்றால் பூர்வீகத்தை சரி செய்ய வேண்டும். இல்லை மனையில் தோஷம் இருக்கு அப்படின்னா அதுக்குள்ள பரிகாரத்தை செய்து தோஷ நிவர்த்தி செய்ய வேண்டும். எப்பொழுதுமே கிழக்கு பார்த்து சமைப்பது மிக உத்தமம். கிழக்கு பார்த்து சமைப்பது தான் உத்தமம். சூரியனை வணங்கிட்டு தான் அடுப்பை பற்ற வைக்கணும். ஏன்னா சூரியனிடம் இருந்தால் நெருப்பு வருது. நெருப்பு பூமிக்கு அடியிலும் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனால் சூரியனிடமிருந்து வரக்கூடிய நெருப்பு தான் நம்ம பூமிக்கு மேலே வச்சு எரிக்கிறோம். அது நல்லது. எப்போவுமே பாசிட்டிவாக பேசி பழங்க, குடும்ப வாழ்த்தி பழங்க.
எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும் என்று சொல்லி எல்லோரிடம் அன்பாக பேசுங்க, எல்லோரிடமும் சாந்தமாக பேசுங்க. பழி வாங்கக்கூடிய எண்ணத்தை விட்டுருங்க. ஒருத்தர் தப்பு செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு அவங்கள பழி வாங்காதீங்க. அது இறைவன் செய்ய சொல்லியிருக்கா, அதனால அவங்க செஞ்சுருக்கான்னு சொல்லிட்டு நீங்கள் பாட்டில் உங்களோட தடையை திறந்து போயிட்டே இருங்க. உங்களுடைய வழியை யாரும் தடுக்க முடியாது. நேர்மை கொண்டு நீதி கொண்டு நடப்பவர்களை யாராலும் தடுக்க முடியாது. சில இடைஞ்சல்கள் வரலாம். சத்திய சோதனை காந்திக்கு வரலையா? சத்திய சோதனை வரல, ஆனால் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி இன்றைய நிகழ்வை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.